வணக்கம். சங்கரன் கோவில் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவர் சமுதாயத்தில் வந்து எவ்வளோ வரன்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 4000 ஆண்களும் 1800 பெண்களும் இருக்கிறாங்க. பதிவு பெண்களுடைய பதிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் மாதத்துக்கு 10 திருமணங்களுக்கு மேலே முடியுது. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட்டு நல்லா கொடுக்குறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஃபோன் எடுத்தால் அட்டன் பண்ணுறதில்ல அப்படின்னு ஒரு எங்கள் எல்லா திருமண நிலையங்களையும் அது ஒரு இது இருக்குது. நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசிட்டிங் கார்டு உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த 2 நம்பரில் நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஆள் எடுப்பாங்க. சரிங்களா? அதனால் இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து கால் எடுக்கலை அப்படிங்கிற குறைகள் இருக்காது. சரி, ரைட். இப்போது நம்ம வந்து 25 வருடங்களாக அதற்கு மேலாக ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் நடத்திட்டு வருகிறோம். இந்த ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் பார்த்திங்கன்னா தமிழகமாக மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்ம வேறு யாரும் கிளைகள் இப்போதைக்கு நாங்கள் கொடுக்கல. நிறைய பேர் கிளைகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கிறோம், ட்ரேட்மார்க் வாங்கி வச்சுருக்கிறோம். சரிங்களா? அதனால் கிளைகள் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி. அடுத்தபடியாக இப்போ ஒரு சில பெண்களும் ஆண்களும் நம்ம இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். அதில் யாருக்கு உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 படித்த பெண்கள் முதல்ல அதுதான் கேட்பாங்க. படிக்காத பெண்கள் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. படிக்காத பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பொண்ணு இருக்குது. ஏன்னா திருமண தகவல் நிலையங்களில் வந்து எங்கே போனாலும் படிக்காத பொண்ணுங்களே இல்லை. ஆனால் தேவர் சமுதாயத்தில் 25 பெண்கள் தான் இருக்குது. ஆனால் படிக்காத ஆண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா 600 இருக்குது. அடுத்து பிஇ படித்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கிறாங்க. பெண்கள்லேயே ஒரு 100க்கு மேலே பெண்கள் இருக்கிறாங்க. ஆண்கள் ஒரு 60க்கு மேலே இருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நர்சிங் இருக்கிறாங்க. பிஏ எம்எஸ் டாக்டர்ஸ்களும் இருக்கிறாங்க. மறுமணங்கள் நிறையா இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் நிறையா இருக்கிறாங்க.
இப்போ தேவர் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர் முக்குலத்தோரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மறவர், அவங்களுக்கும் கிளைகள் உண்டு. கொண்டையங்கோட்டை மறவர், அதில் ஒரு 18 கிளைகள் உண்டு. அப்புறம் அகமுடையர், அகமுடையரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அகமுடையர், ராஜகுல அகமுடையர், சேர்வை அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளரில் 18 பிரிவு இருக்குது. பிரமலை கள்ளரில் கோயில் பார்த்து முடிப்பாங்க. இதுகள் தான் இருக்குது. இப்போ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சம்மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக ஆன்லைன் வச்சுருக்கிறோம். நீங்கள் ஆன்லைனில் நீங்களே பார்த்தீங்கன்னா பதிவு செய்து நீங்களே தேவையான ப்ரொஃபைல்களை நீங்களே பேசி முடிச்சுக்கலாம். ரைட், நன்றி. இப்போ முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெண்களுக்கு தான் பெண்களை தான் எதிர்பார்க்குறீங்க. நான் ஒரு சில பெண்களை இங்கே அறிமுகப்படுத்துகிறேன். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். இதை எல்லாமே நான் இப்போ சொல்லக்கூடிய எல்லாமே எங்களுடைய அலுவலகத்தில் வந்து நேரடியாக பணம் கட்டினவங்க, ஆன்லைன் மூலியமாக பணம் கட்டினவங்க, வீட்டில் இருந்தே ஜிபே ஃபோன்பே மேலே மூலமாக பணம் செலுத்தியவர்கள் நான் சொல்கிறேன். இந்த பெண் வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபைலை அனுப்பி நீங்கள் அதுக்கு பதில் மேட்சஸ் வாங்கிக்கலாம். சரிங்களா? நன்றி. இப்போது வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்களுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா 24 முடிந்திருக்குது. அவங்க வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. சரிண்ணா, வேலை எதுவும் பார்க்கல. சித்திரை துலாம். சரிண்ணா, அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு டிகிரி படிச்சிருந்தா கூட போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM000271076. சரிங்களா? இவங்களை நீங்களே ஆன்லைனில் போய் பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். நன்றி. அடுத்தபடியாக இரண்டாவது ஒரு மணமகளை அறிமுகப்படுத்துகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பிடெக் முடிச்சிருக்கிறாங்க. வயது 25, 25. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சென்னையில் 30,000 சேலரியில் வேலை பார்க்குறாங்க. சுவாதி நட்சத்திரம், ராமநாதபுரம் மாவட்டம். இவங்க கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக இருந்தால் அவங்க வந்து என்னென்னா அந்த பெண்ணுக்கு ஒரு காரு, ஒரு வீடு, இன்னும் என்னென்ன வசதி வேணுமோ செய்யலாம். நல்ல வசதியான பெண்ணு. அதனால் கவர்மெண்ட் மாப்பிள்ளை மட்டும்தான் இவங்களுக்கு தேவை. இவங்களுடைய ஐடி பார்த்தீங்கன்னா RM000270863. அதாவது திரும்பவும் சொல்கிறேன், RM000270863. நம்மளுடைய rajmatrimony.comல போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.